Kongu மண்ணிலே வந்து செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஆதிக்கமானது நிச்சயமாக இங்கே எடுபடாது.
ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் திமுக காரர் வந்து பயங்கரம் பயந்துட்டு இருக்கிறாங்க. என்ன பண்றதே தெரியாம இருக்கு.
பிறக்க போற ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஜிஹெச்ல இருந்து போற க- முடிக்க போற சுடுகாடு வரைக்கும் இங்க ஊழல் நடந்துட்டு இருக்குது.
கல்லூரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் போதை கலாச்சாரங்கள் வந்து அதிக அளவில் வந்து மாணவர்களை சீரழித்துக் கொண்டிருக்கின்றது.
அப்பாவும் மகனும் வந்து என்ன சொல்றோம் என்ன பேசுறோம் நிலவரம் இல்லாம நிலை குலைந்து இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய அளவில் வாக்கு ச- சதவீதம் அதிக அளவில் வெற்றி பெறும்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை வந்து வீழ்த்தணுன்ற ஒரே ஒரு குறிக்கோளோடு இன்றைக்கு ஐயா எடப்பாடி அவர்களுடைய இந்த மாபெரும் எழுச்சி பயணத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. நிச்சயமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இது மிகப்பெரிய அளவில் எதிரொலிக்கும். கொங்கு மண்ணிலே வந்து செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஆதிக்கமானது நிச்சயமாக இங்கே எடுபடாது. அது வந்து பத்துக்கு பத்து தொகுதியிலும் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணியானது வென்றெடுக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது.
இப்போ அம்மாவோட ஆட்சி பார்த்தீங்கன்னா அம்மா படியே பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு வேணும். அதாவது வயசானவங்க முதல்ல சின்ன குழந்தை வரைக்கும் அப்படிங்கிறனால ரொம்ப பாதுகாப்பு வேணும். அதே மாதிரி வயசானவங்க வந்து தோட்டத்து சாலையில் இருக்கிறதையெல்லாம் ரொம்ப ஆஹ், கொள்ளையடிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு இது இல்லாமல் பார்த்தா கொலை கொள்ளை நிறைய நடந்துட்டு இருக்குது. அது இல்லாமல் நம்ம எடப்பாடியார் ஆட்சி வந்தால் நல்ல முறையில் இருக்குன்னு நம்புகிறோம். கண்டிப்பாக இருக்கு.
ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் திமுக காரர் வந்து பயங்கரம் பயந்துட்டு இருக்கிறாங்க. என்ன பண்றதே தெரியாம இருக்கு. இப்படி ஒரு கூட்டம் அவையிலே கவனிக்கல. அவங்க ஆம்புலன்ஸ் விடுறாங்க, என்னென்னமோ வண்டி விடுறாங்க. பார்த்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்குது. அஹ் கொங்கு நாட்டில் வந்து ரெண்டு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குது. ஒன்று சிபி ராதாகிருஷ்ணன் வந்து துணை ஜனாதிபதியாக பதவியேற்க போறாரு. அடுத்தது சிஎம் ஆக edappadi palaniswami பதவியேற்க போறாரு.
ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா பல்வேறு பிரச்சனைகள் இங்கே இருக்குது. அது கிணத்துக்கடவாக இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய குப்பை கிடங்கு பிரச்சனைகள், தொண்டாமுத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் கூட வந்து இந்த அரசான இந்த கோவை மண்ணுக்கு இது வரைக்கும் இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் வந்து எதையுமே செய்ய கிடையாது. அதே மாதிரி வால்பாறை, இந்த ஆனைமலையார் நல்லாறு திட்டங்கள் எந்த விஷயத்தையுமே கிடக்கு கிடப்பில் போடப்பட்டு கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி நகராட்சியை கண்டித்து ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே தன்னெழுச்சியாக ஆர்ப்பாட்டம் நடத்திய சூழ்நிலையும் இங்கே இருந்தது. அது போன்ற ஒரு ஒரு சூழ்நிலையில வந்து இது போன்ற ஒரு எழுச்சி பயணத்தில் கலந்து கொண்ட மக்கள் எல்லாருமே ஆட்சி மாற்றத்தை விரும்புகின்றார்கள் என்ற சூழ்நிலையை ஏற்படுத்துகின்றது.
நகராட்சியில இருக்கக்கூடிய ஊழல் எங்கேயுமே இல்லை. தமிழ்நாட்டிலேயே அதிக வரி செலுத்தக்கூடிய ஒரே நகராட்சி இந்த பொள்ளாச்சி நகராட்சி தான். சாலை சரியில்லை. இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்தோம்னா பிறக்க போற ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஜிஹெச்ல இருந்து போற க- முடிக்க போற சுடுகாடு வரைக்கும் இங்க ஊழல் நடந்துட்டு இருக்குது. இப்போ கடைசியாக கூட பா- பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஒன்பது குழி பத்து குழி சாகருக்கு முன்னாடி தோண்டி வச்சிருக்கிற திமுக ஆட்சி. அந்த மாதிரி மிக குறைகளை குறைகள் சொல்ற மாதிரி இருந்தா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு இந்த திமுக ஆட்சி வந்து மக்களை வந்து மிகவும் சீரழிச்சு சிரமப்படுத்தி துன்பத்துக்கு உள்ளாக்கி இருக்குது.
கல்லூரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் போதை கலாச்சாரங்கள் வந்து அதிக அளவில் வந்து மாணவர்களை சீரழித்துக் கொண்டிருக்கின்றது. அது மாதிரியான பிரச்சனைகள், வெள்ளலூர் குப்பை கிடங்கு பிரச்சனை, பஸ் புதிய பேருந்து நிலைய பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஆனைமலை நல்லாறு பிரச்சனை, தென்னை விவசாயிகளுக்கு எதுவுமே செய்யாத ஒரு பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய நகராட்சியினுடைய நிர்வாக சீர்கேடுகள் பிரச்சனை, எந்த ஒரு திட்டங்களும் புதிய திட்டங்கள் ரோடு கூட போட முடியாத ஒரு அரசாக எதில் எடுத்தாலும் ஊழல் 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 என்று ஊழலை மட்டுமே எந்த திட்டம் நிறைவேற்றினால் அதை எப்படி ஊழல் செய்யலாம் என்ற நோக்கத்தோடு செயல்படுகின்ற இந்த அரசை வீழ்த்துவதற்கான இந்த பயணமாக நிச்சயமாக இருக்கும்.
நகரத்துக்குள்ள எந்த ஒரு சாலையிலையும் நீங்க போக முடியாது. எங்க போனாலும் பாதாள சாக்கடையில ஊழல், நடந்து போற தெருவில் ஊழல், நாய்கள் தெருநாய்க்களோட தொல்லை இருக்குது, தேனீக்களோட தொல்லை இருக்குது. இதை தொடர்ந்து நாங்கள் கம்ப்ளைண்டாக கொடுத்துட்டே இருக்கிறோம். இந்த நகராட்சியும் சரி, இந்த திமுக ஆட்சியும் சரி, அவங்களுடைய வாங்கி பணத்தை பட்டியல் போட்டு வச்சுக்கிறாங்களே தவிர அதை மக்களுக்கு செலவு பண்ணதே கிடையாது. எத்தனை லட்சம் கோடி மத்திய அரசு கொடுத்தாலும் சரி, அதை வாங்கி அவங்களுக்குள்ள ஷேரிங்கில் பிரிச்சுவாங்களே தவிர இந்த நகராட்சிக்கோ இந்த மா இந்த மாவட்டத்துக்கோ யாருக்குமே செலவு பண்ண மாட்டாங்க. இதை ஊழலாக சுரண்டி உள்ளே வைத்துக் கொண்டு மீண்டும் அவங்க இந்த பணமாக கொடுத்து ஓட்டு வாங்க பார்க்கலாம் தவிர, ஆனால் இந்த முறை மக்கள் மாறி இருக்காங்க. இன்னைக்கு பார்த்த கூட்டத்தில் நீங்கள் பார்த்திருப்பீங்க, எழுச்சி வர கூட்டத்தை எங்கே பார்த்தாலும் சரி எடப்பாடியார் எடப்பாடி எனக்கு ஒரு சத்தம் ஒழிச்சுக்கிட்டே இருந்துச்சு.
திமுகவுடைய ஆட்சி வந்து களைய போகுங்க பீதியில் அப்பாவும் மகனும் வந்து என்ன சொல்கிறோம் என்ன பேசுகிறோம் நிலவரம் இல்லாமல் நிலை குலைந்து இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆம்புலன்ஸில் மற்றவங்கள போகணும்னு சொல்லக்கூடிய அவர்கள் தன்னை சுயநலப்படுத்தி பார்த்துக்கலாம் ஒரு முறை. ஏனென்றால் இந்த தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குதுன்னு அவங்களுக்கு தான் தெரிய மாட்டேங்குது. உளவுத்துறை வந்து என்ன ரிப்போர்ட் கொடுக்குறாங்கன்னு தெரியல.
செக் போஸ்ட் ஒரு ஆறு செக் போஸ்ட் வச்சிருக்காங்க. இந்த மணல் கொள்ளையில பார்த்தீங்கன்னா மணல் எடுக்கிற ஆரம்பத்திலிருந்து அந்த மணல் இந்த கேரளா பார்டர் தாண்டுற வரைக்கும் ஆறு செக் போஸ்ட் இருக்குது. எல்லா பக்கமே கமிஷன் கலெக்ஷன் கமிஷன் கலெக்ஷன் போயிட்டே இருக்குது. நீங்கள் மணல் வண்டி ஆரம்பிச்சா வண்டி எடுத்த உடனே ஒரு கமிஷன், அங்கிருந்து வண்டியில் லவுடு ஏற்றி வெளியில் வரப்போ ஒரு கமிஷன், அங்கிருந்து கேரளா பார்டர் தாண்டுறதுக்கு முன்னாடி நம்ம கேரளா செக் போஸ்ட் ஒன்று இருக்குது, அதுக்கு முன்னாடி திமுக செக் போஸ்ட் ஒன்று இருக்குது, அங்கே ஒரு கமிஷன் கொடுத்துட்டு தான் அங்கே போகணும். ஒரு நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா மணல் அப்படின்னா ஆயிரம் ரூபா கமிஷன்லேயே போயிடும். அதுக்கப்புறம் அங்கே போய் சேரும் மணல். அது அந்த மாதிரி ஊழல் நடந்துகிட்டே இருக்காது, எந்த மாற்றமே இல்லை.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.